வணக்கம், Seshadri, H R I R safety consultant, corporate trainer. Tamil Nadu government shop and establishment act, அதில் பார்த்தோம்னா ninth October two thousand twenty த்ரீல ஒரு டிராஃப்ட் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருந்தா. அந்த டிராஃப்ட் நோட்டிஃபிகேஷனில் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ஸுக்கும் ஷாப்ஸையும் ரிஜிஸ்டர் பண்ணக்கூடிய ஒரு ப்ரொசீஜர் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அது இப்போ second July two thousand twenty ஃபோர்லேருந்து implementation gazette notification வந்தாச்சு. That means ஏற்கனவே ஷாப் அண்ட் establishment ஆக்ட் கீழே registration அப்படின்னு சொல்லப்பட்டிருந்த ப்ரொசீஜர் மாறி உண்மையிலே ஒரு ஷாப் அண்ட் establishment ஆப்ரேட் பண்ணணும் தமிழ்நாட்டு எல்லைக்குள்ளன்னா கண்டிப்பா இப்ப இதுல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ப்ரொசீஜர் பிரகாரம் நீங்க ரிஜிஸ்டர் பண்ணியே ஆகணும். அது என்ன ப்ராசஸ் அப்படின்றத பார்க்கலாம். இது பியூர்லி எல்லாமே வந்து ஆன்லைன்ல வரப்போகுது. முதல்ல வந்து அது தெரிஞ்சுக்கணும், எல்லாமே ஆன்லைன் தான். ஆஃப்லைன்ல எதுவும் பேப்பர்லாம் எடுத்துன்னு போய் சப்மிட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இந்த ஜிஓல அது வந்து கிளியரா சொல்லப்பட்டிருக்கு. அமெண்ட்மெண்ட்ல சொல்லப்பட்ட ரூல் டூ ஏ ரெண்டு ஏ அதுல என்ன சொல்றாங்கன்னா, அப்ளிகேஷன் ஃபார் registration, அந்த நம்ம ஷாப்பையோ எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டையோ புதுசா நான் வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும், புதுசா ஆஃபீஸ் ஓப்பன் பண்றேன் இல்லை புதுசா ஷாப் ஓப்பன் பண்றேன்னா ஆன்லைன்ல ஃபார்ம் ஒய் அப்படிங்கிறத நம்ம அப்ளை பண்ணணும். அதுக்கு registration ஃபீஸா நூறு ரூபாய் கட்ட வேண்டியிருக்கும். இது புதுசா ஓப்பன் பண்ணக்கூடிய ஷாப்புக்கும் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டுக்கும். அப்போ லேபர் டிபார்ட்மெண்ட்ல அவங்க என்ன பண்ணுவா, அந்த இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணுவார்னா ஃபார்ம் இசட்ல வந்து அவர் சர்டிஃபிகேட் நமக்கு இஷ்யூ பண்ணுவார். இதுவும் ஆன்லைன்ல தான் வரப்போகுது, ஆல்ரெடி இருக்கக்கூடிய லேபர் போர்ட்டல்ல வரப்போகுது. Registration of establishment in form இசட்ஏல our maintain பண்ணணும். ஒரு இசட்ஏ பண்றது ஒரு ஃபார்மை வச்சுட்டு என்னென்ன ஆஃபீஸ்லாம் வந்து என்னென்ன ஷாப்போ எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டோ இருக்குன்றத அவர் மெயின்டைன் பண்ணணும். இந்த ப்ராசஸ் அப்ரூவல் ப்ராசஸ்க்கு டைம் எவ்வளோன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்போ ஆன்லைன்ல நம்ம அப்ளை பண்ணா ஃபார்ம் ஒய்ல அப்ளை பண்ணா ஃபார்ம் இசட்ல வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல லேபர் டிபார்ட்மெண்ட்லேருந்து நமக்கு அப்ரூவல் கிடைக்கும். இதுதான் ரூல் டூ ஏவும் டூ பியும் சொல்றது. சரி, ஆல்ரெடி அங்கே நாங்கெல்லாம் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கோமே, ஏற்கனவே ஃபார்ம் த்ரீன்னு நேஷனல் அண்ட் ஃபெஸ்டிவல் ஹாலிடேஸ் கீழே ரிஜிஸ்டர் பண்ணி அதுதான் registration வச்சுட்டு இருக்கோம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதுதான் இருக்கு. அப்போ எக்ஸிஸ்டிங் ஆர்கனைசேஷன் எக்ஸிஸ்டிங் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டோ ஷாப்ஸோ என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால் அவங்களும் ஆன்லைன்ல அப்ளை பண்ணணும். ஆனால் புதுசாக அந்த ஃபார்ம் ஒய்ல ஏ அப்ளை பண்ண வேண்டாம், புது நிறுவனங்களுக்கு அப்ளை பண்ணுற மாதிரி ஃபார்ம் இசட்பின்னு ஒரு இன்னொரு ஃபார்ம் கொடுத்துருக்கா. அந்த ஃபார்ம்ல வந்து நம்ம எக்ஸிஸ்டிங் ஆர்கனைசேஷன்லாம் அப்ளை பண்ணோம். அப்ளை பண்ணால் மறுபடியும் ஃபார்ம் இசட்ல வந்து அவங்க அப்ரூவல் registration சர்டிஃபிகேட் கொடுத்துருவா.
அது இல்லாம இது வந்து ரூல் டூ சில சொல்லப்பட்டிருக்கு. ரூல் டூ டில என்ன சொல்லிருக்குன்னா, அமெண்ட்மெண்ட் ஏற்கனவே இருக்கு எங்க establishment, அதுல வந்து நம்பர் ஆஃப் எம்ப்ளாயிஸை நான் இன்க்ரீஸ் பண்றேன் இல்லை டிக்ரீஸ் பண்றேன், வேற ஏதோ சேஞ்சஸ் கொண்டு வரேன் அப்படின்னா அப்போ என்ன பண்ணணும்னா, அப்போ நாம வந்து ஃபார்ம் இசட் வந்து அமெண்ட்மெண்ட்டுக்கு போகணும். அமெண்ட்மெண்ட்டுக்கும் ஆன்லைன்ல போகணும். அப்படி போனோம்னா ஃபார்ம் இசட் அமெண்ட் பண்ணி புதுசாக ஃப்ரெஷ்ஷான ஒரு ஆர்சி கிடைக்கும். அப்படி கிடைக்கும் போது அதையும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ள அந்த இன்ஸ்பெக்டர் இஷ்யூ பண்ணுவார் அப்படிங்கிறது இந்த கசட்ல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. அது இல்லாம ரூல் சிக்ஸ் ஏ ஏற்கனவே டிராஃப்ட் நோட்டிஃபிகேஷன் அந்த சிக்ஸ் ஏ பத்தி பேசப்பட்டிருந்தது. என்ன சொல்றதுன்னா, நூற்றம்பது பேர் எம்ப்ளாயிஸ் ஒர்க் பண்ணக்கூடிய இடத்துக்கு ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸாவது இருக்கணும். அந்த first aid box one fifty and above இருக்கக்கூடியது ஒன் ஃபிஃப்டிக்கு ஒன்று, அப்புறம் அதுக்கு மேலே போகிறதுக்கு ரெண்டு, அந்த மாதிரியான இன்க்ரிமெண்ட் ஆயின்னு இருக்கணும். அந்த ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் ஈஸியாக அக்சஸ் பண்ணுற மாதிரி, அந்த ஒர்க்கிங் ஹவர்ஸில் ஈஸியாக அக்சஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும். அது இல்லாமல் அந்த ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸில் மேலே வந்து இந்த கிராஸ் சிம்பிள், அந்த ரெட் கிராஸ் சிம்பிள் வந்து கண்டிப்பாக தெளிவாக இருக்கணும். ஒயிட் பேக்ரவுண்டில் ரெட் சிம்பிள் இருக்கணும். அதுவும் அவ்வளோ ஸ்பெசிஃபிக்காக சொல்லப்பட்டிருக்கு. இது வந்து சின்ன சின்ன இன்ஜுரிக்கு ட்ரீட் பண்ணக்கூடிய மெட்டீரியல் எல்லாமே அந்த ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸில் இருக்கணும் அப்படிங்கிறதையும் இந்த ரூல் சிக்ஸ் ஏல கிளியராக இந்த அமெண்ட்மெண்ட்ல சொல்லப்பட்டிருக்கு. சரி, பெனால்ட்டியில் ஏதாவது சேஞ்ச் இருக்குன்னா, ஆமாம், ஏற்கனவே வந்து பெனால்ட்டி வந்து ரூல் எயிட்டீனில் சொல்லப்பட்டிருந்தது. அந்த ரூல் எயிட்டீனில் சொல்லப்பட்டிருந்த பெனால்ட்டி எவ்வளோன்னா ஃபிஃப்டி ருபீஸ். ஏதாவது வயலேஷன் வரும்போது ஃபிஃப்டி ருபீஸ் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் இப்போ அது இன்க்ரீஸ் ஆகி டூ தௌசண்ட் ருபீஸ்னு அமெண்ட் பண்ணியிருக்கா. ஏதாவது வயலேஷன்னா பெனால்ட்டி ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் பெனால்ட்டி போடுறதுக்கு உரிமை உண்டு. அது வந்து ரூல் எயிட்டீனில் சொல்லப்பட்டிருக்கு. என்னென்ன ஃபார்ம்ஸ் ஒரு ரீகேப் பண்ணோம்னா, அவன் ஆஃப்டர் ஃபார்ம் எக்ஸ், அதுக்கப்புறமா வந்து புதுசாக இந்த ஃபார்ம்லாம் ஆட் பண்ணியிருக்காங்க. என்னென்ன ஃபார்ம் ஆட் பண்ணியிருக்காங்கன்னா, ஃபார்ம் ஒய் அப்படின்றது, ஃபார்ம் ஒய்ன்றது application for registration of new establishment. Form Z R C வந்து லேபர் டிபார்ட்மெண்ட்லேருந்து கொடுக்கக்கூடிய ஆர்சி ஆன்லைனில் every thing. Form Z A அந்த ஆன் இன்ஸ்பெக்டர் மெயின்டைன் பண்ண வேண்டிய ரிஜிஸ்டர் எந்தெந்த எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டுக்கெல்லாம் ரிஜிஸ்டர் ஆயிருக்குன்னு. Form Z B intimation by the existing organise, நம்ம எக்ஸிஸ்டிங் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்லாம் நம்ம அப்ளை பண்ண வேண்டிய ஃபார்ம் தான் ஃபார்ம் இசட் பி. அமெண்ட்மெண்ட்டுக்கு ஆன்லைனில் டைரெக்டாக அப்ளை பண்ணணும், அதுக்கு எதுவும் ஃபார்ம்னா சொல்லப்படலை. இதுதான் வந்து இப்போ இருக்கக்கூடிய லேட்டஸ்ட் அமெண்ட்மெண்ட். இதில் ஆஸ் ஆஃப் now தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இன்னும் ஆன்லைன் போர்ட்டல் ரெடி ஆகலை. ரெடி ஆன உடனே சம் நோட்டிஃபிகேஷன் வரலாம். அப்படி வந்ததுன்னா ஒன்ஸ் போர்ட்டல் ரெடி ஆச்சுன்னா எல்லா எக்ஸிஸ்டிங் ஆர்கனைசேஷனும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதில் வந்து டைம் கொடுத்துருப்பா, தேர்ட்டி டேஸ்க்குள்ளே அப்ளை பண்ணுங்கன்னு. அப்போ நம்ம வந்து எல்லாருமே அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணி இன்டிமேஷன் பண்ணி புதுசாக ஃபார்ம் இசட்டை வாங்கி வச்சுக்கணும் அப்படிங்கிறது எக்ஸிஸ்டிங் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டுக்கும் ஷாப்ஸுக்கும் நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று. அது இல்லாமல் புதுசாக ரிஜிஸ்டர் பண்ணும்போது எப்படின்றதையும் அந்த ஆன்லைன் போர்ட்டலில் பண்ணணும். மேலும் அந்த ஆன்லைன் போர்ட்டல் வந்து சரியான வந்த உடனே எக்ஸிஸ்டிங் ஆன உடனே இதை ஒரு வீடியோ மூலமாக உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். வேறு ஏதாவது தகவல்கள் வேணும்னா கான்டாக்ட் பண்ணலாம். Thank you.